1990ஆம் ஆண்டில் வெளிவந்து 2000 ஆண்டுக்குள் 6 பதிப்புகள் கண்ட டாக்டர் கோகிலா தங்கசுவாமியின் சிறந்த ஆசிரியராக என்ற நூல். வெளியீடு மாநிலா, மதுரை. டாக்டர் கோகிலா தங்கசுவாமியின் உங்களுடன் சில வார்த்தைகள். பயணிகளை சில மணி நேரங்களே ஏற்றிச் செல்லும் பேருந்து ஓட்டுநருக்கு கூட இடது பக்கமே செல்க, வளைவில் முந்தாதீர், அதிக வேகம் ஆபத்தை விளைவிக்கும் என்பன போன்ற சாலை விதிகள் உள்ளன. ஆனால் இன்று மாணவர்களின் வளர்ச்சிக்கு வழிகாட்டுகின்ற ஆசிரியர்களுக்கென்று வகுப்பறை விதிகள் ஏதும் இல்லை. இக்குறையை களைந்திடவே சிறந்த ஆசிரியராக என்னும் இந்நூல் எழுதப்பட்டுள்ளது. சிறந்த ஆசிரியர்களின் அனுபவங்களின் அடிப்படையிலும் மிகச்சிறந்த ஆசிரியர்களாக வரவிழையும் மாணவ ஆசிரியர்களின் கருத்து கணிப்பின் அடிப்படையிலும் இந்த நூல் பிறந்துள்ளது. இந்த நூலில் உள்ள பல கருத்துகள் இனிமையானவை, சில கசப்பானவை, ஆனால் அத்தனையும் சத்தியமானவை. ஒன்று மட்டும் நிச்சயம், இந்நூலை படித்த பின்னர் நீங்கள் முன்பு இருந்ததை விட உயர்ந்தும் நிமிர்ந்தும் நிற்பீர்கள். இந்நூலை படித்த பின்பு உங்களின் இதயத்தின் ஓரத்தில் ஆசிரியர் தொழில் மீது பெருமிதம் தோன்றுமேயானால் இந்த நூலும் என் பேனாவும் மீண்டும் மீண்டும் புதுப்பொலிவுடன் உயிர்த்தெழும் ஒரு நதியைப் போல. டாக்டர் கோகிலா தங்கசுவாமி, காந்தி கிராமம், 2/1/1997. இந்நூலை பற்றி: நிலாவை பார்க்காத குழந்தைகள் கூட இருக்கலாம், இந்நூலை படிக்காத ஆசிரியர்கள் இருக்க முடியாது. இது படித்து முடித்த பின் மூலையில் தூக்கி போடும் புத்தகமல்ல, உங்கள் இதயத்தின் நடுவில் தூக்கி வைக்க வேண்டிய புத்தகம். ஓர் ஆசிரியரின் பேனா குனியும் போதெல்லாம் ஒரு தலைமுறை நிமிர்ந்து நிற்கிறது. ஓர் ஆசிரியரின் பேனா குனியும் போதெல்லாம் ஒரு தலைமுறை நிமிர்ந்து நிற்கிறது. கோகிலா தங்கசுவாமி, சிறந்த ஆசிரியராக. நூல் காணிக்கை காணிக்கையாக கல்வியியலை எனக்கு அறிமுகம் செய்து வைத்த கோவை ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலய கல்வியியல் கல்லூரி பேராசிரியர்கள், கல்வியியல் ஆராய்ச்சியில் எனக்கு தாகத்தை ஏற்படுத்திய முன்னாள் மதுரை பல்கலைக்கழக கல்வித்துறை பேராசிரியர் டாக்டர் JK பிள்ளை அவர்கள், கற்பித்தலின் கதவுகளை எனக்கு திறந்து வைத்த காந்தி கிராம லட்சுமி கல்வியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் ஜி பங்கஜம் அவர்கள், என்னுடன் சிறகுகள் முளைத்து பறந்து வருகின்ற லட்சுமி கல்வியியல் கல்லூரி மாணவ ஆசிரியர்கள் ஆகிய சான்றோர்களுக்கு இந்த நூல் காணிக்கை. சிறந்த ஆசிரியராக இயல் 1 வகுப்பறையில். வகுப்பறை ஒரு கோயில். உலகில் 2 புனிதமான இடங்கள் உள்ளன. ஒன்று தாயின் கருவறை, இன்னொன்று ஆசிரியரின் வகுப்பறை. தாயின் கருவறையில் ஒருவன் உயிரை பெறுகிறான், ஆசிரியரின் வகுப்பறையில் அவன் அறிவை பெறுகிறான். வகுப்பறை எனும் புனிதமான கோயிலுக்கு அறிவு விளக்கு ஏற்றச் செல்லும் ஆசிரியர்களான உங்களுக்கு பூமழையாய் வாழ்த்துக்கள்.
கதிரவனை போல். காலை கதிரவனை போல் காலம் தவறாமல் பள்ளிக்கு செல்லுங்கள். காலை பனித்துளியை போல் தூய்மையாகச் செல்லுங்கள். மழையை சுமந்து வரும் மேகத்தை போல பாடத்தை நன்கு தயார் செய்து கொண்டு வகுப்புக்குள் நுழையுங்கள். சூரியனிலிருந்து பூமியை வந்தடையும் ஒளிக்கதிர்களைப் போல வீட்டிலிருந்து பள்ளிக்கு விரைந்து செல்லுங்கள். வகுப்பினில் நுழையும் போது ஒரு நந்தவனத்தினுள் தென்றல் நுழைவதைப் போல மகிழ்ச்சியோடு செல்லுங்கள். காலையில் வகுப்பில் நுழைந்தவுடன் காலை வணக்கம் சொல்லுங்கள். வகுப்பில் வெளிச்சம். வகுப்பில் நுழைந்தவுடன் ஒரு முறை வகுப்பறை தூய்மையாக உள்ளதா, இருக்கைகள் வரிசையாக இருக்கின்றனவா என கவனியுங்கள். ஜன்னல், கதவுகள் ஆகியன மூடியிருந்தால் அவற்றை மாணவர்களை திறந்து வைக்கச் சொல்லுங்கள். வகுப்பறையில் போதிய வெளிச்சம் உள்ளதா என கவனித்து, இல்லையெனில் மின் விளக்கை போடச் சொல்லுங்கள். மாணவர்களை இருட்டான வகுப்பறையில் உட்கார வைத்து பாடம் நடத்துவதை தவிர்த்திடுங்கள். நாள்தோறும் வகுப்பறையில் மேஜையின் மேல் பூச்சாடி வைத்து அதை புதிய பூங்கொத்துகளால் அலங்கரிக்குமாறு மாணவர்களிடம் பொறுப்பளியுங்கள். சிந்தனை விருந்து. வகுப்பிலுள்ள கரும்பலகையின் மேற்பகுதியில் 2 அல்லது 3 வரிகளில் ஒரு பொன்மொழியை, அது சான்றோர் வாக்காகவோ பழமொழியாகவோ திருக்குறள் போன்றவையாகவோ எழுதுவதற்கு போதிய இடம் ஒதுக்குங்கள். ஒவ்வொரு நாளும் அதில் சிந்தனைக்கு விருந்தாகும் பொன்மொழி ஒன்றினை எழுதுமாறு வகுப்பின் மாணவர் தலைவரிடம் பொறுப்பளியுங்கள். காலையில் பூத்த மலர் போல. காலையில் பூத்து காற்றிலாடும் மலர் போல உற்சாகத்தோடும் முகமலர்ச்சியோடும் பாடம் நடத்துங்கள். நிலா ஒளியில் உட்கார்ந்து நிலாச்சோறு சாப்பிடுவது போன்ற மகிழ்ச்சியை மாணவர்களுக்குள் பாடம் நடத்தும் போது ஏற்படுத்துங்கள். முகத்தை கடுகடுப்பாக்கி வகுப்பில் கலவரத்தை ஏற்படுத்தாதீர்கள். உங்கள் கோபத்தினால் வெற்றிலை கொடி போன்ற இளம் மாணவர்களின் முகம் வாடிவிடாதபடி பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் முகத்தில் தவழும் புன்னகை பூக்களால் மாணவர்களிடமும் புன்முறுவல் பூக்கச் செய்யுங்கள். மாத கணக்கில் சிரிப்பை சிறையில் அடைத்துள்ள ஆசிரியர்கள் உள்ளனர். ஆண்டு கணக்கில் சிரிப்பை நாடு கடத்திய ஆசிரியர்களும் உள்ளனர். ஓர் ஆண்டில் ஒரு முறை கூட வகுப்பில் சிரிக்காத ஆசிரியர்கள் உள்ளனர். அப்பட்டியலில் நீங்களும் சேர்ந்து விடாதீர்கள். பாடத்தை தொடங்கும் போது நீங்கள் பாடம் கற்பிக்க தொடங்குவதற்கு முன் மாணவர்களின் நிலை என்ன, அவர்கள் ஏற்கனவே அறிந்துள்ள கருத்துக்கள் எவை, அவர்கள் கற்க வேண்டியது என்ன என்பதை முடிவு செய்து விடுங்கள். பாடம் நடத்த தொடங்கியவுடன் இன்று இப்பாடத்தை நடத்தப் போகிறேன் என்று முதலிலேயே பாடத்தலைப்பை சொல்லாமல் அப்பாடம் தொடர்பாக சில பொதுவான கருத்துக்களை பேசி ஆர்வத்தை ஊட்டுங்கள். சான்றாக, ஒலி பரவுதல் என்ற தலைப்பில் பாடம் நடத்துவதாக இருந்தால் இன்று ஒலி எவ்வாறு பரவுகிறது என்பதை பற்றி படிப்போம் என்று சொல்லாமல் குளத்தில் கல் எறிந்தவுடன் நீரில் அலைகள் எவ்வாறு எழுகின்றன என்பது போன்ற பொதுவான கேள்விகளை கேட்டுவிட்டு அதன் பின்னர் பாடத்திற்கு வாருங்கள்.
மாணவரின் மனநிலை அறிந்து தெளிவான குறிக்கோளுடன் பாடம் நடத்துங்கள். குறிப்புகளை கையில் வைத்துக்கொண்டு பாடம் நடத்துங்கள். எங்கோ தொடங்கி இடையில் எதையோ பேசி இறுதியில் எங்கேயோ கொண்டு போய் பாடத்தை முடிக்காதீர்கள். பாடத்தை மாணவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் நடத்துங்கள். மாணவர்களின் மனநிலை அறிந்து பாடம் நடத்துங்கள். வகுப்பில் தெளிவாக சிந்தித்து நிதானமாக பாடம் நடத்துங்கள். நீங்கள் பாடம் நடத்தும் பொழுது எல்லா மாணவர்களும் உங்களை கவனித்து பாடம் கேட்கிறார்களா என்பதை கவனியுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களும் கவனிக்கிறார்கள் என்பதை ஒருபோதும் நினைவில் வைத்து பாடம் நடத்துங்கள். பாடம் நடத்தும் போது மிகவும் பொறுமை இழந்தவராகவோ அதிகம் சலிப்படைந்தவராகவோ காணப்படாதீர்கள். வகுப்பில் பேசும்போது நிதானமாகவும் தங்குதடையின்றியும் பேசுங்கள். அவசர அவசரமாக கருத்துக்களை உளராதீர்கள். சிந்திக்காமல் பேசும் பேச்சு குறிபார்க்காமல் எய்யப்படும் அம்பை போன்றது என்பதை உணருங்கள். சிந்திக்காமல் பேசும் பேச்சு குறிபார்க்காமல் எய்யப்படும் அம்பை போன்றது என்பதை உணருங்கள். வகுப்பறையில் சுதந்திரம். எப்போதும் வகுப்பை அமைதியாகவும் கட்டுப்பாட்டுக்குள்ளும் வைத்திருங்கள். வகுப்பறை ஒழுங்கை எப்போதும் நிலைநாட்டுங்கள். மாணவர்களை பேச விடாமல் அடக்கியாலும் சர்வ அதிகார ஆசிரியராக இல்லாமல் மாணவர்களின் கருத்துக்களுக்கு முழு சுதந்திரம் தருகின்ற ஜனநாயக ஆசிரியராக திகழுங்கள். வகுப்பில் பாடம் நடத்தும் பொழுது பாடத்திற்கு முக்கியத்துவம் தருவதா மாணவர்களுக்கு முக்கியத்துவம் தருவதா எனில் மாணவர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் தாருங்கள். வகுப்பறையில் மாணவர்களின் பங்கேற்பிற்கு முதலிடம் கொடுங்கள். மாணவர்கள் பங்கேற்று கற்கும் வகையில் உங்கள் கற்பித்தல் முறைகளை அமைத்திடுங்கள். ஒரு மணி நேரம் உள்ள பாட வேளையில் குறைந்தது அரை மணி நேரமாவது மாணவர்களின் பங்கேற்பில் கழியுமாறு பார்த்து கொள்ளுங்கள். குரல் வளம் போதுமா? எப்போதும் உங்களின் இயல்பான குரலில் பேசுங்கள். செயற்கை கலந்த குரலில் பேசாதீர்கள். வகுப்பிலுள்ள அனைத்து மாணவர்களுக்கும் தெளிவாக கேட்கும் வகையில் உரக்க பேசுங்கள். ரகசியம் பேசுவது போல வகுப்பில் கிசுகிசு குரலில் பேசாதீர்கள். மாணவர்களின் காதுகளை செவிடாக்கி விடுவது போல கனைத்து கொண்டும் பேசாதீர்கள். நிறுத்தங்களில் நிற்காமல் விரைந்து செல்லும் பேருந்து போல ஓட்டமும் நடையுமாக பேசாதீர்கள். குரலில் எவ்வித ஏற்றமும் இறக்கமும் இல்லாமல் சலிப்பேற்றும் வகையிலும் பேசாதீர்கள். குரல் வளம் ஆசிரியரின் மிக முக்கியமான சொத்துகளில் ஒன்று என்பதால் உங்களின் குரல் வளம் செம்மையுற பயிற்சியிடுங்கள். ஒலிப்பேழையில் பதிவு செய்த உங்களின் குரலை கேட்டு நிறைகுறைகளை ஆராயுங்கள். ஒரு பட்டாளத்து வீரன் கம்பீரமாக நடப்பதை போல வகுப்பில் குரலை ஏற்றி இறக்கி பேசுங்கள்.
நின்று கொண்டு பாடம் நடத்துங்கள். மரக்கிளையில் உட்கார்ந்திருக்கும் பறவையைப் போல நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு பாடம் நடத்தாதீர்கள். கிளையில் உட்கார்ந்திருக்கும் பறவை மிக எளிதில் சுட்டு வீழ்த்தப்படுவதை போல் நீங்களும் மாணவர்களின் மதிப்பிலிருந்து வீழ்ந்து விடுவீர்கள் என்பதை மறவாதீர்கள். வகுப்பில் மாணவர்களின் முன்னிலையில் நாற்காலியில் உட்கார்ந்திருக்கும் பொழுது கண்ணியமாக உட்கார்ந்திருங்கள். மேசையின் மேல் உட்கார்ந்து கொண்டும் கால்களை ஆட்டிக்கொண்டும் பாடம் நடத்தாதீர்கள். கரையில் உட்கார்ந்து கொண்டே ஆற்றில் குளிக்க முயற்சி செய்வதைப் போல நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டே கரும்பலகையில் எழுத முயற்சி செய்யாதீர்கள். கேள்விகள் அதிகம் கேளுங்கள். பாடம் நடத்தும் போது மாணவர்களிடம் அதிகமாக கேள்வி கேளுங்கள். மாணவர்கள் அதிகம் பேசுவதற்கு வாய்ப்பு தாருங்கள். நீங்களே வகுப்பு முடியும் வரையில் பேசிக்கொண்டிருக்காதீர்கள். மாணவர்களின் சிந்திக்கும் ஆற்றலை வளர்க்கும் நோக்கத்துடன் கேள்விகளை கேளுங்கள். கேள்வியை தெளிவாக ஒரு தடவையில் கேளுங்கள். பொதுவாக கேள்வியை ஒரு முறைக்கு மேல் திருப்பி சொல்லாதீர்கள். முதல் தடவை சொல்லும் போதே கேள்வியை நன்கு கவனித்து விடுமாறு மாணவர்களை பழக்குங்கள். எளிய கேள்வியில் தொடங்கி படிப்படியாக கடினமான ஆழமான கேள்விகள் என கேளுங்கள். மாணவரின் முழுமையான சரியான விடையை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள். மாணவர்கள் செய்திகளை தெரிந்திருக்கிறார்களா என்பதை அறிவதற்கு கேள்விகள் கேட்பதை விட அவர்களை சிந்திக்க வைக்கும் கேள்விகளை கேளுங்கள். மதுரையில் மணல் எங்கே கிடைக்கும் என்று கேட்பதை விட வைகை ஆற்றில் மணலை அள்ளக்கூடாது ஏன் என கேள்வியை கேளுங்கள். கேள்வியை அனைவருக்கும் பொதுவாக கேட்டு பதில் தெரிந்தவர்களுக்குள் ஒருவரை எழுப்பி சரியான விடையை சொல்லச் சொல்லுங்கள். யாரையும் குறிப்பிட்டு கேள்வி கேட்டு பதில் சொல்லுமாறு செய்யாதீர்கள். ஒரு குறிப்பிட்ட மாணவரை மட்டும் எழுப்பி கேள்வி கேட்பதால் மற்ற மாணவர்கள் அக்கேள்விக்கான பதிலை சிந்திக்காமல் இருந்து விடுகின்றனர் என்பதை உணர்ந்திடுங்கள். வகுப்பில் கூட்டமாக சேர்ந்து ஒரே குரலில் பதில் சொல்லும் பழக்கத்தை மாணவர்களிடம் தவிர்த்திடுங்கள். எவ்வாறு கேள்வி கேட்கக்கூடாது? மாணவர்களின் அறியாமையை வெளிப்படுத்தும் நோக்கத்துடன் அவர்களை திணற வைக்கும் கேள்விகளை கேட்காதீர்கள். கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காக கேள்விகளை கேட்காதீர்கள். அனைவரும் எளிதில் விடையளிக்கக்கூடிய கேள்விகள், மாணவரை மாட்ட வைக்கும் சிக்கலான கேள்விகள், புரியாத கேள்விகள், குழப்பமான விடை வரக்கூடிய கேள்விகள், சரியான இரு விடைகளை தரக்கூடிய கேள்விகள், பொருள் புரியாத சொற்களை கொண்ட கேள்விகள், ஆசிரியரையும் மாணவரையும் பாடத்திலிருந்து வேறு திசைக்கு திருப்பும் கேள்விகள் போன்றவற்றை கேட்காதீர்கள். பாடத்தை மாணவர்கள் புரிந்து கொண்டார்களா என்பதை அறிய இப்பாடத்தில் ஏதாவது சந்தேகம் யாருக்காவது உள்ளதா என கேட்காதீர்கள். பொதுவாக பாடத்தை புரிந்து கொள்ளாத நிலையிலும் மாணவர்கள் தங்களின் சந்தேகங்களை கேட்பதில்லை என்பதை அறிந்திடுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு மாணவர்கள் பதில் தெரியாமல் நிற்கும் பொழுது கோபத்தையோ எரிச்சலையோ காட்டாதீர்கள். மாணவர்கள் தவறான விடையளித்த போதும் அம்மாணவர்களின் மனம் தளருமாறு கடிந்து பேசாதீர்கள். உடல்நிலை சரியில்லாமல் வகுப்பில் உட்கார்ந்திருக்கும் மாணவரை எழுப்பி கேள்விகள் கேட்டு துன்பத்திற்கு ஆளாக்காதீர்கள்.
பதில் தெரியவில்லை என்றால், மாணவர்கள் கேட்கும் சில ஆழமான கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரியவில்லை எனில், தெரியவில்லை, நாளை வரும்பொழுது சரியான விடையை கண்டறிந்து சொல்லுகிறேன் என தயக்கமின்றி சொல்லுங்கள். அடுத்த நாளே சரியான விடையை கண்டறிந்து சொல்லிவிடுங்கள். உங்கள் அறியாமை வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக விடை தெரிந்ததைப் போல எதையாவது கூறி சமாளிக்காதீர்கள். ஏற்கனவே நடத்திய பாடத்தை மறுமுறை திருப்பும் பொழுது அப்பாடத்தில் ஆங்காங்கே வேகமாக சில கேள்விகள் கேட்டு பாடத்தை திருப்புங்கள். வகுப்பில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு சிந்தித்து பதில் கூறும் வகையில் மாணவர்களுக்கு சில நிமிடங்கள் வரை நேரம் தாருங்கள். மாணவர்கள் அச்சமின்றி ஆசிரியர்களிடம் கேள்வி கேட்கும் வகையில் வகுப்புச் சூழலை சுதந்திரமாக்குங்கள். சுவாசிப்பது எவ்வளவு முக்கியமோ அதைப்போல் வகுப்பில் ஒரு மாணவர் கேள்வி கேட்பதும் மிக முக்கியம் என்பதை மாணவர்களுக்கு உணர்த்திடுங்கள். சுவாசிப்பது எவ்வளவு முக்கியமோ அதைப்போல் வகுப்பில் ஒரு மாணவர் கேள்வி கேட்பதும் மிக முக்கியம் என்பதை மாணவர்களுக்கு உணர்த்திடுங்கள். உரையாற்றுங்கள். உங்களது உரையாற்றும் திறனை வளர்த்து கொள்ளுங்கள். கோடை மழை பெய்வது போல கருத்துக்களை வகுப்பில் பொழியுங்கள். தெல்லிய நீரோடை ஓடி வருவதைப் போல தெளிவாக மொழியுங்கள். கோயில் யானை கால்களில் சலங்கைகள் கட்டி தேரோடும் வீதியில் ஊர்வலம் வருவது போல கம்பீரமாக பேசுங்கள். மாணவர்களை பார்த்து அவர்களின் முகபாவங்களை கவனித்தபடியே பேசுங்கள். வகுப்பில் உரையாற்றும் பொழுது விளக்குங்கள், சான்றுகள் தாருங்கள், ஒப்பிடுங்கள், வாசியுங்கள், நடியுங்கள், பாவனையோடு பேசுங்கள். ஒரு கருத்தை விளக்குவதற்கு எளிய எடுத்துக்காட்டுகள் பல கூறுங்கள். அனைவருக்கும் புரியக்கூடிய எளிய சொற்களில் சிறிய வாக்கியங்களில் பேசுங்கள். எதை முதலில் சொல்லுவது, எதை அடுத்து சொல்லுவது என கருத்துக்களை அழகாக முறைப்படுத்தி தொகுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நடத்துகின்ற பாடத்தில் முக்கிய கருத்துக்களை தவறாமல் வலியுறுத்துங்கள். கையிலுள்ள பாட குறிப்புகளை பார்த்து ஒப்பிக்கவோ பாடநூலிலுள்ள கருத்துக்களை அப்படியே வரிவிடாமல் வாசிக்கவோ செய்யாதீர்கள். நீங்கள் சொல்லும் கருத்துக்களை மாணவர்கள் பின்பற்றி கவனிக்க முடியாத வேகத்தில் பேசாதீர்கள். நீங்கள் பாடம் நடத்தும் பொழுது மாணவர்களை குறிப்பெடுக்குமாறு தூண்டுங்கள். அடுத்த 5 நிமிடங்கள் புதிதாக நடத்தும் பாடத்திற்கும் முந்தைய பாட கருத்துகளுக்கும் உள்ள தொடர்புகளை எடுத்துச் சொல்லுங்கள். எப்பொழுதும் கடைசி 5 நிமிடங்களை அன்று நடத்திய பாட கருத்துக்களை தொகுத்து சுருக்கி சொல்லுவதற்கு செலவிடுங்கள். கோடை மழை பெய்துவிட்டு சட்டென நின்று விடுவது போல மணி அடித்தவுடன் பாடம் நடத்துவதை நிறுத்திவிடுங்கள். மேகக்கூட்டத்திலிருந்து வெளிப்படும் நிலவை போல உடனே வகுப்பை விட்டு வெளியே கிளம்பி விடுங்கள். நீங்கள் பாடம் நடத்தினால் அன்று வகுப்புக்கு வந்த மாணவர்கள் உங்கள் பாடத்தை கேட்டு இன்புற வேண்டும். அன்று வகுப்பு வருகை தராத மாணவர்கள் அடுத்த நாள் உங்கள் பேச்சை கேட்க ஓடி வர வேண்டும் என்பதை நிலைநாட்டுங்கள். கொத்து கொத்தாக பூத்திருக்கும் மலர்கள் மணக்காதிருந்தால் ஒரு பயனும் இல்லை. அதுபோல் நீங்கள் கற்றதை மாணவர்களுக்கு புரியும் வகையில் சொல்லித்தர தவறினால் உங்களது கல்வி பட்டங்களினால் ஒரு பயனும் இல்லை என்பதை உணர்ந்திடுங்கள்.
மாணவர்களை ஊக்கப்படுத்துங்கள். மாணவர்களின் ஆர்வத்தை கிளறக்கூடிய கற்பித்தல் உத்திகளை கையாளுங்கள். உங்களது பாடத்தின் மேல் அனைத்து மாணவர்களுக்கும் ஒரு பிடிப்பு ஏற்படும் வகையில் பாடம் நடத்துங்கள். நீங்கள் நடத்துகின்ற பாடத்தில் ஒவ்வொரு மாணவரும் கற்றலில் அடைந்துள்ள முன்னேற்றத்தை அவ்வப்போது சுட்டிக்காட்டி மேலும் ஆர்வத்தோடு கற்றிட ஊக்கப்படுத்துங்கள். அடுத்த முறை வகுப்பு தேர்வில் முதல் மதிப்பெண் பெறுவேன், இத்தேர்வில் பெற்றதை விட அடுத்த முறை வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவேன் என்பன போன்ற குறிக்கோள்களை ஒவ்வொரு மாணவரையும் தங்களின் திறமைக்கேற்றவாறு தேர்ந்தெடுக்க செய்யுங்கள். பாராட்டினாலோ திட்டினாலோ ஒரு மாணவர் நன்கு படித்துவிடுவார் என்பது உறுதியாக இருந்தால் மட்டுமே அம்மாணவரை பாராட்டவோ திட்டவோ செய்யுங்கள். வெறுமனே குறைகளை மட்டும் பட்டியல் போட்டு காட்டிக் கொண்டிராமல் மாணவர்கள் பயனடையும் வகையில் குறைகளை சுட்டி காட்டுங்கள். மாணவர்களை அதிகமாக ஊக்கப்படுத்தும் நோக்கத்துடன் அடிக்கடி மாணவர்களுக்குள் போட்டிகளை வைக்காதீர்கள். போட்டிகளால் வளரும் மாணவர்களின் இளம் நெஞ்சங்களில் வன்முறை விதைகள் தூவப்படுகின்றன என்பதை உணருங்கள். கற்பித்தல் முறைகளை தேர்ந்தெடுங்கள். பாடக்கருத்துகளுக்கு ஏற்றவாறு வகுப்பில் கற்பித்தல் முறைகளை கையாளுங்கள். ஆண்டு முழுவதும் ஒரே மாதிரியான கற்பித்தல் முறையை கையாளாதீர்கள். புது புது கற்பித்தல் முறைகளை கையாண்டு மாணவர்களுக்கு வியப்பையும் ஆர்வத்தையும் வகுப்பில் ஏற்படுத்துங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் வகுப்பு எப்போது வரும் என்ற எதிர்பார்ப்பை மாணவர்களிடையே வளர்த்திடுங்கள். கலந்துரையாடுங்கள். வகுப்பு மாணவர்களை 4-5 பேர் கொண்ட சிறு சிறு குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவும் பாடக்கருத்தை பற்றி கலந்துரையாடுமாறு செய்யுங்கள். வகுப்பில் நன்கு பயிலும் 5 மாணவர்களின் தலைமையில் மற்ற மாணவர்களை 5 குழுக்களாக பிரித்து அவர்களை குழு விவாதம் செய்து கற்கச் செய்யுங்கள். வகுப்பு மாணவர்களை அணிகளாக பிரித்து கேள்வி கேளுங்கள். அதிகமான கேள்விகளுக்கு பதில் தரும் அணிக்கு பாராட்டும் பரிசும் வழங்குங்கள். ஒன்றிரண்டு பாடங்களை நடத்திய பின் அவற்றில் வினாடி வினா நடத்துங்கள். பாட நூலிலுள்ள சில நிகழ்ச்சிகளையும் கருத்துகளையும் நாடகமாக நடத்தி காட்டுமாறு மாணவர்களை தூண்டுங்கள். வகுப்பறையில் மாணவர்கள் நடத்தி காட்டும் நாடகத்தினால் அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி பயன் உள்ளதா என பாருங்கள். ஒரு வாரத்திற்கு முன்னரே பாடம் தொடர்புடைய தலைப்பை கொடுத்து 5 அல்லது 6 மாணவர்களை பேச சொல்லி வகுப்பில் கருத்தரங்கு நடத்துங்கள். பட்டிமன்றம் நடத்துங்கள். முன்கூட்டியே முடிவு செய்யப்பட்ட தலைப்பில் 10 மாணவர்களை இரு சமமான அணிகளாக பிரித்து 2 அணிகளையும் வகுப்பில் பட்டிமன்றம் நடத்தச் செய்யுங்கள். 4-5 மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை பாடம் தொடர்புடைய தலைப்பில் வகுப்பில் கலந்துரையாடல் நடத்தச் சொல்லுங்கள். வகுப்பில் நன்கு பயிலும் சில மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை தங்களுடன் பயிலும் மற்ற மாணவர்களுக்கு பாடம் நடத்தச் சொல்லுங்கள்.
ஆசிரியரிடம் கற்பதைப் போலவே ஒரு மாணவர் தன்னுடன் பயிலும் பிற மாணவர்களிடமிருந்தும் கற்றுக்கொள்ள முடியும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். செய்து காட்டுங்கள். ஒரு பொருளையோ செயலையோ பற்றி வெறுமனே பேசிக் கொண்டிராமல் அவ்வப்போது செயல்முறை விளக்கம் செய்து மாணவர்களிடம் ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் ஊட்டுங்கள். ஒரு பொருளை பற்றி வெறுமனே பேசுவதை விட அப்பொருளை வகுப்பில் எடுத்து வந்து காட்டுங்கள். இலையின் வடிவமைப்பை பற்றி வெறுமனே வாயில் பேசுவதை விட வெவ்வேறு வடிவமுள்ள இலைகளை பறித்து வந்து மாணவர்களிடம் காட்டுங்கள். செயல்முறை விளக்கத்தில் நீங்கள் செய்யும் செயலையும் பொருளையும் அனைவரும் பார்க்க இயலும் வகையில் உயரமான மேடையில் நின்று செய்து காட்டுங்கள். செயல்முறை விளக்கம் முடிந்தபின் மைய கருத்துக்களை ஒருமுறை சுருக்கமாக சொல்லிவிடுங்கள். நீண்ட நேரம் எடுத்துக்கொள்கிற அல்லது வேக வேகமாக செய்யும் செயல்முறை விளக்கத்தை தவிர்த்திடுங்கள். ஒரே செயல்முறை விளக்கத்தில் பல கருத்துக்களை திணிப்பதையும் நீண்ட விளக்கங்கள் தருவதையும் தவிர்த்திடுங்கள். உங்களுக்கு பழக்கமில்லாத அல்லது உங்களுக்கே சரியாக புரியாத கற்பித்தல் உத்திகளை பயன்படுத்தி பாடம் நடத்தாதீர்கள். கரும்பலகையில் கவனம் தேவை. கரும்பலகையில் முக்கியமான கருத்துக்களை மட்டுமே தெளிவாக எழுதுங்கள். தேவையில்லாத கருத்துக்களை ஒழுங்கு குலையும் வண்ணம் நிறைய எழுதி குழப்பாதீர்கள். கரும்பலகையில் எழுதும் பொழுது மிகவும் பெரிதாகவோ மிகவும் சிறிதாகவோ எழுதாமல் வகுப்பில் பின்னால் உட்கார்ந்திருக்கும் மாணவர்களுக்கும் தெரியும் அளவில் தெளிவாக எழுதுங்கள். கரும்பலகையில் எழுதும்போது மாணவர்களுக்கு முதுகை காட்டிக்கொண்டு எழுதாதீர்கள். கரும்பலகையில் எழுதியுள்ளதை மறைத்து கொண்டு நிற்காதீர்கள். கரும்பலகையில் எழுதியுள்ளதை மாணவர்கள் எழுதி கொள்ளும் வரையில் அழிக்காமல் வைத்திருங்கள். கரும்பலகையில் படம் வரையும் பொழுது வண்ண சுண்ணக்கோள்களையும் பயன்படுத்துங்கள். கரும்பலகையில் நீங்கள் எழுதியவற்றை எந்த சூழ்நிலையிலும் கையால் அழிக்காதீர்கள். ஒரு கன்னி பெண்ணை ஆடவர் ஒருவர் தொட்டு பேசுவதற்கு அஞ்சுவதைப் போல கரும்பலகையை கையால் தொட்டு அழிப்பதற்கு அஞ்சுங்கள். எப்போதும் கரும்பலகை அழிப்பானையே பயன்படுத்துங்கள். நீங்கள் பெண் ஆசிரியராக இருந்தால் கை நிறைய கண்ணாடி வலைகள் அணிந்து கரும்பலகையில் எழுதுவதை தவிர்த்திடுங்கள். உங்கள் கைவலை யோசையால் மாணவரின் கவனம் சிதறுண்டு போகும் என்பதை அறிந்திடுங்கள். வகுப்பு முடிந்து வெளியில் செல்லும் பொழுது கரும்பலகையில் எழுதியவற்றை அழித்து சுத்தமாக வைத்துவிட்டு செல்லுங்கள். சமுதாய வளங்கள். உங்கள் பள்ளி அல்லது கல்லூரிக்கு அருகிலுள்ள சமுதாய வளங்களை பயன்படுத்தி கற்பியுங்கள். சரித்திர காலத்து கோயில்கள், மறைந்த தலைவர்களின் நினைவு சின்னங்கள், பழப்பண்ணை, கோழிப்பண்ணை, சோப்பு தொழிற்சாலை, துறைமுகம், விமானத்தளம், விலங்கின பூங்கா போன்றவற்றை நேரில் கண்டு கற்பதற்கு ஏதுவாக மாணவர்களை வெளியே அழைத்துச் செல்லுங்கள். நீங்கள் பணியாற்றும் பள்ளி அல்லது கல்லூரிக்கு அருகிலுள்ள சமுதாயத்தில் சிறந்து விளங்கும் பல்துறை அறிஞர்களையும் வல்லுநர்களையும் சிறப்பு விருந்தினர்களாக அழைத்து வகுப்பில் உரையாற்ற செய்யுங்கள். அஞ்சலக அதிகாரி, வங்கி மேலாளர், புதைபொருள் ஆராய்ச்சியாளர், குழந்தை மருத்துவர், விடுதலை போராட்ட வீரர், கவிஞர், எழுத்தாளர், செய்தித்தாளின் ஆசிரியர், நாட்டுப்புற கலைஞர், ஓவியர் போன்றவர்களை அழைத்து அவர்களின் அனுபவங்களை மாணவர்களிடம் பகிர்ந்து கொள்ள ஏற்பாடு செய்யுங்கள்.
தோட்டக்கலை, கைப்பின்னல், ஒளிப்படம் எடுத்தல், சோப்பு தயாரித்தல், தொலைக்காட்சி பெட்டியில் பழுது நீக்கல் போன்ற பாடச் செயலுக்கு அப்பாற்பட்ட திறமைகள் மாணவர்களிடம் வளர்ந்திட உதவிடுங்கள். இதற்காக சமுதாயத்திலுள்ள அனுபவமிக்கவர்களை அணுகி அவர்களை சிறப்பு விருந்தினர்களாக வரவழைத்து மாணவர்களிடம் வந்து செய்து காட்டச் சொல்லுங்கள். ஆண்டுக்கு ஒரு முறையாவது உங்கள் வகுப்பு மாணவர்களை வெளியிடங்களுக்கு கல்வி சுற்றுலா அழைத்துச் செல்லுங்கள். சிறப்பு வகுப்புகள் தேவையா? அனைத்து பாடங்களையும் தேர்வுக்கு சில நாட்களுக்கு முன்னரே நடத்தி முடித்து விடுங்கள். வகுப்பு நேரங்களில் சரியாக பாடம் நடத்தாமல் கதை பேசி நேரத்தை வீணடித்துவிட்டு பின்னர் சிறப்பு வகுப்புகள் வைத்து பாடம் நடத்தாதீர்கள். எப்போதும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் விடுமுறை நாட்களிலும் இரவு நேரங்களிலும் சிறப்பு வகுப்புகள் வைப்பதை தவிர்த்திடுங்கள். நூலகத்தை பயன்படுத்துங்கள். மாணவர்கள் நூலகத்திலிருந்து சில நூல்களை எடுத்து படித்து பயன்பெறக்கூடிய வகையில் நூல்களின் தலைப்பு, ஆசிரியர்களின் பெயர், நூலின் சிறப்பு ஆகியன பற்றி சொல்லுங்கள். பள்ளி நூலகத்தைப் போலவே வகுப்பறை நூலகம் ஒன்றையும் ஏற்படுத்துங்கள். வகுப்பறை நூலகத்தில் புத்தகங்களை வகுப்பில் நடத்தும் பாடக்கருத்துக்கு துணையாக நிற்கும் நூல்கள், மாணவர்களின் பொது அறிவை வளர்க்க உதவும் நூல்கள் என இரு வகையாக பிரித்து வையுங்கள். பள்ளியில் நூலகத்திற்கு அடிக்கடி சென்று நூல்கள் எடுத்து பயிலும் பழக்கத்தை உங்கள் மாணவர்களிடம் விதையுங்கள். வாரத்தில் ஒரு நாள் மாணவர்கள் நூலகம் சென்று பயில்வதற்கு வசதியும் வாய்ப்பும் ஏற்படுத்தி தாருங்கள். உண்ணுதல், உறங்குதல் போலவே நல்ல நூல்களை வாசிப்பதும் ஒருவரின் எதிர்கால வாழ்வை மகிழ்ச்சியாக கழிக்க அவசியம் என்பதை கற்பியுங்கள். உங்களது பாடத்துறையில் புதிதாக வெளிவந்துள்ள நூலை பற்றி வகுப்பில் விமர்சனம் செய்யுங்கள். செய்தித்தாள்களில் பாடம் தொடர்பாக புது செய்திகள் வந்தால் அதை மாணவர்களிடம் வாசித்து காட்டுங்கள். நகைச்சுவை மிளிரட்டும். நகைச்சுவை மிளிர பேசுங்கள். தொடர்ந்து பாடம் கேட்பதால் மாணவர்களிடம் தோன்றும் மனச்சோர்வையும் சலிப்பையும் குறைத்திட இடையிடையே சுவையான துணுக்குகள், சுவையான நிகழ்ச்சிகள், சிறுகதைகள், சுவையான புது கவிதைகள் போன்றவற்றை சொல்லுங்கள். நீண்ட நேரம் மேடையில் பேசிக் கொண்டிருந்தார் ஒரு அரசியல்வாதி. கூட்டத்தினர் கொட்டாவி எத்தனையோ விட்டும் அவர் பேச்சை நிறுத்துவதாக தெரியவில்லை. கூட்டத்தினர் ஒவ்வொருவராக எழுந்து போய் மைதானமே காலியான பிறகுதான் அவர் தயக்கத்துடன் பேச்சை நிறுத்தினார். ஆனால் ஒரே ஒருவர் மட்டும் தன்னருகே நின்று தன் பேச்சை கேட்டுக்கொண்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியமுற்ற அரசியல்வாதி, நீங்கள் யார் என்று கேட்டார். நின்றிருந்தவர் அமைதியாக, நான் தான் உங்களுக்கு அடுத்தபடியாக பேச வேண்டியவன் என்றாராம். மாணவர்களின் சோர்வை நீக்க புன்முறுவல் பூக்க வைக்கும் நல்ல நகைச்சுவை துணுக்குகளை வகுப்பில் சொல்லுங்கள். வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் குட்டி கதைகளை சொல்லுங்கள். உங்கள் மாணவர்களின் நகைச்சுவை உணர்வை அறிந்து பேசுங்கள். உங்களோடு சேர்ந்து மாணவர்கள் சிரிக்கும் வகையில் உங்களை நகைச்சுவையை சொல்லுங்கள். உங்களை பார்த்து மாணவர்கள் சிரிக்கும் வகையில் உங்கள் நகைச்சுவையை கருத்துக்களை சொல்லாதீர்கள்.
நகைச்சுவை என்ற போர்வையில் ஆபாசமான கதைகளை சொல்லாதீர்கள். அறுவையான கடி ஜோக்குகளை தவிர்த்திடுங்கள். யாருடைய மனத்தையும் புண்படுத்தும் ஜோக்குகளை சொல்லாதீர்கள். இரட்டை அர்த்தமுடைய ஜோக்குகளையோ பெண்களை தலைகுனிய வைக்கும் ஜோக்குகளையோ வகுப்பில் சொல்லாதீர்கள். மிகை நடத்தைகளை தவிர்த்திடுங்கள். மாணவர்களுக்கு எரிச்சலூட்டுகின்ற, கவனத்தை சிதைக்கின்ற மிகை நடத்தைகளை, மேனரிசத்தை வகுப்பில் வெளிப்படுத்தாதீர்கள். பாடம் நடத்தும் பொழுது விரலை நீட்டி பேசுதல், பற்களை கடித்தல், தலையை சொறிதல், மூக்கை தடவுதல், தோள்பட்டைகளை குலுக்குதல், நெளிந்து கொண்டு நிற்றல், காது குடைதல், கால்களை அகட்டி நிற்றல், சட்டை பொத்தானை அடிக்கடி தடவுதல் போன்ற எரிச்சலூட்டும் மிகை நடத்தைகளை, மேனரிசங்களை விட்டுவிடுங்கள். குறிப்பிட்ட சொற்களையோ சொற்றொடரையோ வகுப்பில் அடிக்கடி பயன்படுத்தும் மிகை நடத்தையை வளர்த்து கொள்ளாதீர்கள். ஒரு கடலை போல உங்களது சிந்தனை அலைகளை மாணவர்களின் நெஞ்சக்கரைகளில் ஓயாது எழுப்பிக் கொண்டே இருங்கள். ஒரு கடலை போல உங்களது சிந்தனை அலைகளை மாணவர்களின் நெஞ்சக்கரைகளில் ஓயாது எழுப்பிக் கொண்டே இருங்கள். இயல் 1 நிறைவு. இயல் 2 பாடநூலுக்கும் அப்பால் தொடரலாம்.